Ayya undu அகிலம் கல்வி சாலையில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய தினம் இரண்டாவது பருவத்திற்கான பனிரெண்டாவது நாள் வகுப்புக்கு செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதியில் நாம் பார்க்க இருக்கின்றது கலிநீசன் செய்த கொடுமைகள். சென்ற வார பகுதியில் நாம் சாலமாது மற்றும் போகமுனிவருடைய அந்த செய்தியை பற்றி பார்த்தோம். இன்றைய வகுப்பில் இந்த கலி மாய கலியானது உலகில் தோன்றி வந்த பிற்பாடு என்ன என்ன நிகழ்வுகளை இந்த உலகில் நிகழ்த்துகின்றது என்பதை இன்றைய ஆகமத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது சாலமாதுவுக்கும் போகமுனிவருக்கும் எம்பெருமான் விடை கொடுத்துவிட்டு ஸ்ரீரங்கத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அந்த நேரத்திலே இந்த மாய கலியானது என்ன என்ன மாயங்களை செய்கின்றது என்பதை எம்பெருமான் இங்கே கூறி வருகின்றார். முதல் முதலாக இறைவனை அடைவதற்கு வழிகாட்டக்கூடிய சாஸ்திர வேதங்களை அங்கே பிரிக்கப்படுகின்றது. அதாவது நான்கு வேதங்கள் ஆறு சாஸ்திரங்கள் பற்றி அப்படியே அங்கே பிரிக்கின்றார்கள். மேலும் நான்கு வேதங்கள் என்றும் ஆறு சாஸ்திரங்கள் என்றும் பிரித்ததோடு மட்டுமல்லாமல் நட்சத்திரத்தை இருபத்தி ஏழாக பிரித்து வைக்கின்றார்கள். பொய்யாக அங்கே அதை பிரித்து வைக்கின்றார்கள். மேலும் கோள் ஒன்பது என்றும் அதற்கு கூடு பனிரெண்டு என்றும் நாள் ஏழு ஏழு என்றும் நாட்கள் தான் ஒரு வாரத்திற்கு ஏழு நாட்கள் என்றும் ஒரு வருடத்திற்கு பனிரெண்டு மாதங்கள் என்றும் இப்படியே பக்கம் அது பதினைந்தாக தான் வளர்பிறை பதினைந்து நாள், தேய்பிறை பதினைந்து நாள் திதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த திதியை அப்படி வளர்பிறை திதி தேய்பிறை திதி அப்படிங்கிறத அப்படி பதினைந்து பதினைந்தாக அதான் பக்கம் பதினைந்தாக அங்கே பவம் பிரித்து இந்த உலகை அந்த கலிநேச ஆட்சியானது அங்கே செய்து வருகின்றான். கலிநேசன் ஆட்சி செய்து வருகின்றான். அது மட்டுமல்ல, மந்திர தந்திரத்தால் மக்களுக்கு பல துன்பங்களை எல்லாம் கொடுத்து வருகின்றார்கள். பாந்தல்வாய் கட்டி பரிசு கட வாட்டிடுவான், சந்திரனை மங்க வைப்பான், சமுத்திரத்தை பொங்க வைப்பான். அது திடீர் திடீரென மாய செயல்கள் இந்த கலியினுடைய மாயத்தால் நிகழ்ந்து மக்களுக்கு துன்பம் கொடுக்குகின்ற வகையிலே அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கும். கற்பை கலக்கிடுவான், கண்ணி அழித்திடுவான். நெறியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுடைய வாழ்க்கையிலேயே அவர்கள் நிலையை தடுமாற செய்து அந்த நெறியான வாழ்க்கையிலிருந்து அவர்களை வழிமாற செய்து அவர்களை தவறான வழிக்கு செல்லக்கூடிய வழி அங்கே செல்ல வைத்து அவர்களுக்கு துன்பத்தை விளைவித்து விடுவான். மேலும் மக் பெற்றோர்களை அங்கே வேலை வாங்கக்கூடிய ஒரு நிலை. அது மட்டுமல்லாமல் அந்த பெற்றோர்களை மாடு போலே வேலை செய்ய வைத்து அவர்களுக்கு துன்பம் கொடுப்பது. மலைகளை வெற்பை தகர்த்திடுவான், வெடியை தடுத்திடுவான். வெற்பு என்றால் மலை, மலை வைத்து அந்த வெடி வைத்து மலையை தகர்க்கக்கூடிய ஒரு நிலை. சுய லாபத்திற்காக தான் வாழ வேண்டும் என்பதற்காக இயற்கைகளை அங்கே அழிக்கக்கூடிய ஒரு நிலை. அவ்வாறு அந்த துன்பங்களையெல்லாம் மக்களுக்கு செய்து வருகின்றான். அது மட்டுமல்ல, ஆண் பெண்கள் தம்மை அலைச்சல் மிக செய்திடுவார். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, அதாவது கலிநீசனுடைய ஆட்சி கலி இங்கே வந்தவுடனே அவன் செய்த மாயச் செயலே எது என்று சொன்னால், ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அந்த குடும்ப வாழ்விலே ஒருவருக்கொருவர் சண்டை போடக்கூடிய விதமாக அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய விதத்திலே அவனுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருந்தது. அதுபோல் ஒரு குடும்பத்தில் ஆண் பெண்கள் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் என்றால் அந்த ஒற்றுமை முதல் முதலாக சீர்குலைக்கப்படுகின்றது. அவ்வாறு அந்த ஒற்றுமையை சீர்குலைத்து மக்களிடையே சண்டை சச்சரவை அங்கே உருவாக்கி அவர்களுடைய பிரிவினையை உருவாக்கிவிட்டு சந்தோஷம் கொள்வது தான் அந்த கலியினுடைய மாய செயல். இதைதான் இன்றளவும் மக்கள் அங்கே பின்பற்றி வருகின்றார்கள். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் என்பது பார்ப்பதற்கு அரிதாகத்தான் இருக்கின்றது. இது எதனால் என்றால் இந்த கலியினுடைய தாக்கம், இந்த கலியினுடைய தன்மை இது. ஆகவே இதற்கு தான் ஐயா நமக்கு நல்ல வழிகளை சொல்லியிருந்தார். நீங்கள் எல்லோரும் எப்போதும் ஒன்று போலே ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், அன்பு பாராட்டி வாழ வேண்டும் என்று ஐயா நமக்கு இந்த கலியை வெல்வதற்குரிய வழியாக இங்கே தந்திருக்கின்றார். மேலும் கோல் பிரித்து கட்டி குடிகெடுப்பான் மானிடரே. கோல் பேச்சு. ஒருவர் நல்லா வராங்க, நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க, ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒற்றுமையையோ அவர்களுடைய வாழ்க்கையையோ பொறுக்க முடியாத அந்த நீசர்கள் கோள் சண்டை என்பதை உருவாக்கிவிட்டு அவர்களுக்குள்ளே துன்பத்தை உருவாக்கி விடுகின்றார்கள். இதனால் குடும்பங்கள் ஒற்றுமை சீர்குலைந்து அங்கே தனித்தனி தீவுகளாக பிரிந்து விடுகின்றது. ஒரு கூட்டு குடும்பம் என்ற ஒரு நிலையானது இல்லாமல், பெற்றோர்களையும் பாதுகாக்காமல் உற்றார் உறவினர்களிடையே சண்டை போட்டுவிட்டு அப்படியே பிரிந்து போகின்றார்கள். காரணம் என்ன? இந்த கலியினுடைய தாக்கம், இந்த கலியினுடைய மாய செயல். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் நம்முடைய உறவுகளை பற்றியோ நம்முடைய சகோதரர்களை பற்றியோ பெற்றோரை பற்றியோ ஒருவர் குறை கூறுகின்றார்கள் என்றால், நான் எனது என்ற அந்த சுயநல போக்கு இல்லாமல் எங்களுடைய வீடு, எங்களுடைய குடும்பம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்பதை மனதிலே வைத்து கொண்டு அந்த கோள் சொல்பவர்களுடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்க்காமல் இருந்தால் நம்முடைய குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வரப்போவது கிடையாது. ஆனால் அதை விடுத்துவிட்டு நாம் அந்த கோள் சொல்பவர்களை கேட்டு வீட்டில் உள்ளவர்களிடம் நாம் சண்டை போடுகின்ற போது அந்த குடும்ப உறவுகளானது முறிந்து விடுகின்றது. ஏன் எதற்கு என்று ஆராயாமல் அங்கே சண்டை சச்சரவுகளை நிகழ்த்துகின்ற போது உறவுகள் அங்கே புண்பட்டு அந்த உறவுகளானது பிரிந்து விடுகின்றது. இந்த நிலையை இந்த கலிநீசனானவன் செய்கின்றான். அது மட்டுமல்ல, பசுவை அடைத்து பட்டினிகள் போட்டிடுவான். அதாவது பசு என்பது ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த ஒரு மிருகம். இந்த பசுவை நாம் பேணி பாதுகாக்குகின்ற போது நம்முடைய கர்ம வினைகள் எவ்வளவு இருந்தாலும் அவையெல்லாம் ஒரு அறுபது சதவீதம் அங்கே தானாக தீர்ந்து போய்விடும் என்று சொல்லுகின்றார்கள். பசுவை பேணி பாதுகாக்க வேண்டும். முப்பத்து முக்கோடி தேவர்கள் அந்த பசுவிற்குள் வாசம் செய்வதாக சொல்வார்கள். அந்த பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட் தெய்வீக தன்மையாக வாய்ந்ததாக இருக்கின்றது. அத்தகைய பசுவை அங்கே அடித்து கொன்று அங்கே மாமிசத்திற்கு பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அதற்கு உணவு கொடுக்காமல் பட்டினிகள் போட்டு வதை செய்கின்றார். இப்படி வதை செய்வது இதனுடைய பின்விளைவு என்ன? தெய்வத்தையே நிந்தித்ததற்கு உரிய தண்டனையை பெற வழிவகுத்து விடுகின்றது. அது மட்டுமல்ல, எல்லாவித அந்த கர்ம வினைகள் மீண்டும் மீண்டும் பாவ செயலினால் வந்து தொடர்ந்து கொண்டு இருக்குகின்றது. மேலும் கசுவை மறைத்திடுவான், கண்ணை கெடுத்த அங்கே கெடுத்திடுவான். கசு என்றால் நீரூற்று. இப்போ நீரூற்று அப்படிங்கிறது மழை ம நம் நீதி நெறியோடு வாழுகின்ற காலங்களில் மாதம் மும்மாரி மழை பொழியும். அந்த மாதம் மும்மாரி மழை பொழிந்து கொண்டிருக்கின்ற போது செல்வச் செழிப்பானது சிறப்புற்றிருக்கும். நீர்நிலைகளிலெல்லாம் நீர் தாராளமாக இருக்கும். ஆங்காங்கே நீர் ஊற்றுகள் அங்கே பெருக்கெடுத்து ஓடும். ஆனால் இந்த கலியினுடைய பாவச் செயல் அதிகப்படுகின்ற போது அந்த மழையானது நாட்டிலே பொய்யாமல் பொய்த்து விடுகின்றது. அவ்வாறு பொய்த்து விடுகின்ற காரணத்தினால் ஆங்காங்கே ஊறுகின்ற அந்த நீர் ஊற்றுகளானது வற்றி விடுகின்றது. மக்கள் அந்த நீர் இல்லாமல் பஞ்சத்திற்குள் அங்கே வாடி துன்பப்படுகின்றார்கள். இவ்வாறு இந்த கலியினுடைய தாக்கத்தினால் பல துன்பங்கள் வருகின்றது. மேலும் மிருகம் வாய் கட்டி ஒன்றிடாமல் கொன்றிடுவான். மிருகங்களுக்கு எந்தவித உணவுப் பொருட்களை எதுவும் கொடுக்காமல் அதை அங்கே கொன்று துன்பப்படுத்திடுவான். கருவை உருவழிப்பான், கண்ணை சிறை வைப்பான்.
பெண்களை போற்றி பாதுகாக்க வேண்டும். இது நம்முடைய இந்து சனாதன தர்மம் நமக்கு போதிக்குகின்றது. ஐயா சொல்லியிருக்கின்றார், பெண் பாவம் பாராதே பேணியிரு என் மகனே, கண்பாறு கண்மணியே கன்னி கணவருக்கு என்று. எங்கு ஒரு பெண் போற்றப்படுகின்றாளோ, எங்கு ஒரு பெண் சிறப்பாக பாதுகாக்கப்படுகின்றாளோ, அங்கு எல்லாவித சௌபாக்கியங்களும் சிறப்பாக இங்கே இருக்கும். ஆனால் ஒரு பெண் துன்பப்படுத்தப்படுகின்ற போது, ஒரு பெண் வேதனைப்படுத்தப்படுகின்ற போது அங்கே நிம்மதியான ஒரு துன்பமான வாழ்க்கை அங்கே என்பது, நிம்மதியான வாழ்க்கை என்பது இருக்காது. எல்லாம் துன்பகரமாகவே அமையும். இந்த கலியினுடைய தாக்கத்தினால் பெண்களை அங்கே வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தி அவர்களுடைய அந்த கற்பு என்கின்ற தன்மையை அழித்து அவர்களை வேதனைப்பட செய்கின்றார். மேலும் மானிடருக்கு குற்றம் வருத்தியே கொன்றிடுவான். மக்களுக்கு பலவிதமான நோய்களை உருவாக்கிவிட்டு வாழ்க்கை முறை நிலை தடுமாறுகின்ற போது பலவிதமான சூத்திர நோய்கள் தானாகவே வருகின்றது. இவ்வாறு அவர்களுடைய வாழ்க்கை நெறியை தவற செய்கின்ற போது அந்த நோயினால் அவர்கள் பாதிக்கப்பட்டு அதனால் அவர்களுடைய வாழ்க்கையானது முழுவதும் அழிந்து விடுகின்றது. மேலும் வீணாக மக்களுக்கு பலவித விஷங்கள், விஷம் அப்படின்னா இப்போ உண்ணுகின்ற உணவிலே விஷம், நாம் எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் விஷம். வாய் ருசிக்காகவும் ப நிறைய மகசூல் கிடைக்க வேண்டும் என்றும் நாம் இயற்கை முறையில் செய்து கொண்டிருந்த விவசாயத்தை எல்லாம் மாற்றி அங்கே செயற்கை முறையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த செயற்கை முறையிலே தயாரிக்கின்ற இந்த விவசாயமாக இருந்தாலும் சரி, செயற்கை உண மூலப்பொருட்களோடு அங்கே தயாரிக்கின்ற உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு பலவித நோய்களை அங்கே கொண்டு வருகின்றது. இது உடம்பிலே விஷமாக மாறிவிடுகின்றது. இவ்வாறு அந்த விஷத்தினால் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மாரீதனை மறைப்பான், வருத்தவென்றால் அழைப்பான். மழை பெய்ய வேண்டும் அப்படின்னா மழை பெய்யாதற்குரிய வழிமுறைகளை அங்கே எல்லாம் செய்வான். திடீர்னு மழை வேண்டாம், இந்த மழை பெய்யக்கூடாது அப்படின்னா அந்த இயற்கைக்கு எதிரான செயல்பாடுகள் அதிகமாக செய்து மழையை பெய்ய விடாமல் தடுத்து விடுவான். ஏரிதனை வெட்டி இயலழிய செய்திருவான். இப்போது.